QURANில் சஜிதா வசனங்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. QURAN ஓதிட்டு போய் இரவு தொழுகையில எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம், தொலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மற்ற தொழுகைகளில் பெரும்பாலும் அதுக்கான வாய்ப்பு கம்மி. இரவு தொழுகை தொழுகை நடத்தும் பொழுது திடீர்னு சஜிதாவுக்கு போயிடுவாங்க. காரணம் என்னன்னா, அந்த வசனத்துல சஜிதா செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறாங்க. QURANலேயே கூட போட்டு வச்சிருப்பாங்க சஜிதா அப்படின்னு சொல்லி சைட்ல நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம சஜிதா செய்யறதுக்காண்டி டைரக்டா QURANஐ ஓதிக்கிட்டே இருப்போம். அந்த வசனத்தை ஓதின உடனே சஜிதா செய்யுங்கன்னு அந்த வசனத்துல இருக்கும், டக்குன்னு டைரக்டா சஜிதாவுக்கு போயிடுவோம். இந்த மாதிரி QURANல மொத்தம் எத்தனை சஜிதாவுடைய வசனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப இருக்கிற QURANஐ நீங்க எடுத்து பார்த்தா, இப்ப நம்ம எல்லாம் ஓதிக்கிட்டு இருக்கிறோம்ல, இந்த QURANஐ எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல பதினாலு இடங்கள்ல சஜிதா சஜிதா சஜிதான்னு போட்டு வச்சிருப்பாங்க. பதினான்கு இடங்கள், இன்னும் கரெக்டா சொன்னதா இருந்தா பதினஞ்சு இடங்கள். அதுல என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டா, ஒரு இடத்துல இது ஷாஃபி மதுபகாரம் செய்ய வேண்டிய சஜிதா, இன்னொரு இடத்துல இது ஹனஃபி மதுபகாரங்கள் செய்ய வேண்டிய சஜிதா நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ ஷாஃபிக்கு ஒண்ணு விட்டுட்டு ஹனஃபிக்கு ஒண்ணு விட்டுட்டு இப்படி பிரிச்சு பார்த்தோம்னா பதினாலு தான் கணக்கு வரும். பதினாலு சஜிதா தான் QURANல இருக்குது. இந்த எத்தனை இடங்களையும் சஜிதா செய்யணும்னு சொல்லிட்டு பரவலா QURANலயே போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி பதினான்கு இடங்களிலும் சஜிதா செய்ய வேண்டும் என்றோ அல்லது செய்தார்கள் என்றோ ஆதாரம் கிடைக்குதான்னு பார்த்தா ஏற்க தகுந்த ஆதாரங்கள் பதினாலு இடத்துக்கு கிடைக்கல, வெறும் நாலே நாலு இடத்துக்கு மட்டும்தான் கிடைக்குது. நாலே நாலு இடங்கள் மட்டும்தான் நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இந்த வசனங்களுக்கு சஜிதா செய்யணும்னு சொன்னாங்க அல்லது ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்ற ஆதாரம் நாலு இடத்துக்கு தான் கிடைக்குது. ஒன்று சூரத்து சாது, சாதுங்கிற சூறாவில் ஒரு சஜிதா வசனம் இருக்கிறது, அதுல ரசூலுல்லாஹ் சஜிதா செஞ்சிருக்கிறாங்க, நம்ம செய்யணும், ஆதாரபூர்வமா கிடைக்குது. அது மாதிரி சூரத்துல் சூரத்து நஜ்முன்னு ஒரு அத்தியாயம் இருக்கிறது, ஐம்பத்தி மூணாவது அத்தியாயம்னு நினைக்கிறேன். அந்த அத்தியாயத்துல ஒரு சஜிதா வருகிறது, அதுவும் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்றதுக்கு ஆதாரம் கிடைக்கிறது. அதே மாதிரி சூரத்துல் இன்ஷிகாக் அப்படின்னு ஒரு சூறா இருக்கிறது, அந்த சூறாவிலையும் ஒரு சஜிதா வருகிறது, அதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செஞ்சதுக்கான ஆதாரம் கிடைக்கிறது. அதே போல சூரத்துல் அலக், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக்னு ஒரு சூறா இருக்குது, அந்த சூறாவுல ஒரு சஜிதா வருது, அதுக்கும் ஆதாரம் கிடைக்குது. இந்த நாளை தவிர வேற எதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதுக்கான எவிடன்ஸ் ஆதாரம் தெளிவா இல்லாத காரணத்தினால நம்ம அதுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு, ஒருவேளை ஒருத்தர் செஞ்சா தப்பா அப்படின்னா தப்புன்னு நீங்க அவங்களை குற்றம் பிடிக்கவும் முடியாது. ஏன் முடியாது அப்படின்னு கேட்டா, அந்த வசனத்துல என்ன வரும்னு கேட்டா, சஜிதான் எழுதி வச்சிருக்காங்கல்ல, அந்த வசனத்துல என்ன வருதுன்னு கேட்டா, ஃபஸ்ஜுது லஹு, அவனுக்கு சுஜூது செய்யுங்கள் அப்படின்னு அந்த வசனத்துல வரும். உடனே சுஜூது செய்யுங்கள் வந்துட்டு நான் சஜிதா செஞ்சுட்டேங்கிறார் ஒருத்தர். ஒருத்தர் என்ன சொல்றாரு, நான் QURAN ஓதிக்கிட்டே வர்றேன், அந்த இடத்துல நீங்க சஜிதா செய்யுங்கன்னு நல்லா ஆர்டர் போடுறான். அல்லாஹ்வுடைய ஆர்டர் உடனே அக்செப்ட் பண்ணிட்டேன், உடனே சஜிதா பண்ணிட்டேன், இது தப்பா? இந்த புரிதலோடு ஒருவர் சுஜூது செய்தால் அவர் செஞ்ச சஜிதாவை தப்பு சொல்ல முடியாது. அது இல்லாம வந்து ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து, அதனால நான் சஜிதா செய்யறேன்னு செய்யறதா இருந்தா நாலு இடங்கள்ல மட்டும்தான் சஜிதா செய்ய முடியும். மற்ற இடங்கள்ல நபிகளாருடைய சுன்னத்துக்கு ஆதாரம் எதுவும் இல்லை.
ஆம், சஜிதா செய்யறது அப்படின்னா பொதுவாகவே தொழுகையில ரெண்டு சஜிதா தான் செய்வோம். ஒரு ரக்காத்துன்னு எடுத்துக்கிட்டாலே சஜிதா வந்து ஜோடியா தானே இருக்குது. இப்ப நம்ம QURAN ல சஜிதா செய்யும் பொழுது அது மாதிரி ரெண்டா செய்யறதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ரெண்டு கிடையாது, ஒரு சஜிதா தான். ரசூலுல்லாஹ் ஒரு சஜிதா தான் செஞ்சா, சஜிதா செய்யுங்கன்னு இருக்குது. ஒண்ணு செஞ்சாலே நீங்க அந்த கட்டளையை பூர்த்தி செஞ்சவங்க ஆயிருவீங்க. ஒண்ணு தான் ரசூலுல்லாஹ்வுடைய அனுமதி இருக்குது, ஒண்ணு ஒண்ணு. ரெண்டாவது அதுல என்ன ஓதணும்னு கேட்கறாங்க. அதுக்கு தனியான ஒரு துவா ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்க. மற்ற சஜிதாக்கள்ல பொதுவா சுபஹான ரப்பில் ஆலா அப்படின்னு ஓதுவோம், சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி அப்படின்னு துவா ஓதுவோம், அல்லது வேற ஏதாவது துவாக்கள் கூட செஞ்சுக்குவோம். பொதுவா சஜிதாவுல இது. ஆனா QURAN ஓதும் பொழுது வரக்கூடிய அந்த சஜிதாவுல ஓத வேண்டிய துவான்னு ஒரு துவாவை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை மனனம் செய்து வைத்துக் கொண்டு ஓதுவது நல்லது. பெரும்பாலும் நாம அந்த QURAN ஓதுறதே கம்மி, QURAN ல அந்த சஜிதாவை பார்த்து ஓதுறது அதை விட கம்மி. அதனால அப்படி ஒரு துவாவை மனப்பாடம் பண்ணி வைக்கிறதுங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தெரியல. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு துவாவை சொல்லி தந்திருக்கிறாங்க. ஓதக்கூடிய மக்கள், தொழக்கூடிய மக்கள் அதை ப-, படித்து வைத்துக் கொள்வது நல்லது. சஜத வஜ்ஹியல் இல்லதி ஹலகஹு வ சவ்வரஹு வ ஷக்க சமஹு வ பஸரஹு பிஹவுலிஹி வ குவத்திஹி தபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன் அப்படின்னு ஒரு துவாவையும் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை ஓதுவது சிறந்தது. ஒருவேளை நம்ம நிற்கும் போது இமாம் சஜிதாவுக்கு போயிட்டாரு, நம்மளா பிளான் பண்ணி வந்தோம், அவரா போறாரு, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ சுப்ஹான ரப்பியல் அலா சொல்லிக்க வேண்டியதான், வேற வழி இல்லையே, ஒண்ணும் தெரியாத. தெரியாத பட்சத்துல ஏற்கனவே ஆல்ரெடி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ அதே காரியத்தை தொடர்ந்து செஞ்சு முடிச்சுக்க வேண்டியதுதான். ஆஹ் சில பள்ளிவாசல்களை நீங்க பார்க்கலாம், தொழுவாங்க, தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு துவா செய்யறதுக்காக வேண்டி சஜிதாவில போய் வந்து சஜிதாவில் துவா செய்யறது சிறப்பு. ரசூலுல்லாஹ் அதை வலியுறுத்தியும் சொல்றாங்க, இன்னா அக்ரபமா யகூனுல் அப்து மிர் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன். ஒரு அடியான் தன்னுடைய இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற இடம் என்பது சஜிதா தான். அல்லாஹ் நமக்கு பக்கத்துல, அல்லாஹ்வுக்கு பக்கத்துல நம்ம போய் இருக்கிற இடம் சஜிதா. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம். ஏன்னா நம்முடைய அஹ், பெருமை, அகந்த அகம்பாவம் எல்லாத்தையும் சாகடிச்சுட்டு கொண்டு போய் நெத்தியை கொண்டு போய் நிலத்துல வச்சுட்டோம்ல, படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டுமா இல்லையா? ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான், இதை விட வேற என்ன இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய ஒட்டுமொத்த பணிவையும் வெளிப்படுத்துகிற இடமா சஜிதா இருக்கிறதுனால அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குது. அல்லாஹ்வுக்கு யாரை பிடிக்கும்னா யார் ரொம்ப பணிஞ்சு வர்றானோ அவனை தானே அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அப்போ அந்த மாதிரி அஹ், இடத்துல நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டீங்க, பக்கத்துல இருக்கும்போது கேட்டீங்கன்னா நல்லது தானே. ஃபக்ஸிரு துஆ, அந்த நேரத்துல அதிகமா துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. இந்த hadees ஐ சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, தொழுகையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சஜிதாவுல துவா செய்யறது நல்லது அப்படின்னு சஜிதாவுல விழுந்து துவா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு சஜிதா ரசூலுல்லாஹ் காட்டி தந்தாங்களான்னா இப்படி ஒரு சஜிதா கிடையாது. எப்படி துவா செய்வதற்காக வேண்டி ஒரு சஜிதா அப்படி கிடையாது. தொழுகையில ஓதும் போது சஜிதான்னு ஒண்ணு இருக்கு.
தொழுகையில ஏதாவது மறந்துட்டோம்னா சஜிதான்னு ஒண்ணு இருக்கு. QURAN ஓதும் போது சஜிதான்னு ஒண்ணு இருக்கு. ஏதாவது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும்னு நினைக்கிறோம், திடீர்னு அல்லாஹ் ஏதோ ஒரு பெரிய உதவி செஞ்சுட்டான், உடனே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனோம், ஆபரேஷன் பண்ணணும், அவ்வளவுதான், ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ், ஒன்றும் முடியாது, பத்து லட்சத்தை கட்டுனாரு, பத்து லட்சத்துக்கு எங்க போவோம்னு திணறிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள ஏதோ ஒரு வகையில பணத்தை கொடுத்தா அல்லாஹ் டக்குன்னு கொண்டு போய் கட்டணும், ஆபரேஷன் முடிஞ்சு அடுத்த நிமிஷம் சக்சஸ் சூப்பர் ஆள் எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னு செய்தி வந்தோடனே அப்படியே மனசு குளிர்ந்து போய் அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க. டக்குன்னு சஜிதா செய்யல ஒருத்தர் விழுற. இப்படி ஒரு சஜிதா உண்டா? உண்டு. இதுக்கான பேர் என்ன? சுக்ருடைய சஜிதா, நன்றிக்கான சஜிதா. அல்லாஹ் எனக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சுட்டான், உடனே அந்த நன்றியை வெளிப்படுத்துறதுக்காக சுக்ருக்கு சஜிதா இருக்கு, மறதிக்கு சஜிதா இருக்கு, QURAN திலாவத்துக்கு சஜிதா இருக்கு, தொழுகைக்கு சஜிதா இருக்கு. நாலு வகையான சஜிதாக்கள் மார்க்கத்துல இருக்குது. இந்த நாலு வகை சஜிதாவில துவா செய்யணுமே தவிர துவாவுக்கென்று ஒரு தனி சஜிதா மார்க்கத்துல சொல்லி தரப்படவே இல்லை. உண்மையிலே நீங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சஜிதாவில துவா செய்யணுன்றதுக்காக தனியா ஒரு சஜிதா செஞ்சு துவா செய்யறதா இருந்தா அதுதான் சரி என்று இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செஞ்சு காட்டியிருப்பாங்கல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் செய்யலைன்னா என்ன அர்த்தம்? அப்படி ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். இல்லாத ஒண்ணு நம்மளா செஞ்சா அது மார்க்கத்துல புதுசுன்னு அர்த்தம். மார்க்கத்துல புதுசு பாவம்னு அர்த்தம். அதனால அந்த மாதிரி ஒரு துவா அனுமதி கிடையாது, அது செய்யக்கூடாது. தொழுகையில செய்றீங்களா நீளமா துவா சஜிதாவில விழுந்துருங்க, தொழுதுகிட்டே இருங்க. பரது தொழுகிறிய இமாம் ஜமாத்தோட நிற்கும் போது வாய்ப்பு இருக்காது, முடிச்சுட்டு சுன்னத் தொழுகிறிய நீங்க எவ்வளவு கேட்கணும் அழுது அழுது அதுலயே கேளுங்க, அரை மணி நேரம் கேளுங்க, முக்கால் மணி நேரம் கேளுங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் கேளுங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டே இருக்கிறாங்க, சஜிதாவுக்கு போயிட்டாங்க. போனா சஜிதாவுக்கு போனவங்க எப்போதும் வளமையா ஜமாத்தா தொழுகும் பொழுது கொஞ்ச நேரம் தானே, மற்ற நேரத்துல ரொம்ப நேரம் சஜிதா செய்வாங்க. ஜமாத்தா தொழும்போது ஷார்ட்டா பின்னாடி பல பேர் இருப்பாங்க, முடியாதவங்க இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, ஆபீஸ் போற தேவையுடையவங்களாம் இருப்பாங்க. நம்ம பேசாம தொழுதுகிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு வேலை கெட்டு போயிரும்ல, அதனால அதை சொல்லுதான் ஷார்ட்டா தொலை வைப்பாங்க. அப்படிதான் நமக்கு சொல்லவும் செஞ்சாங்க. ஆனா அன்னைக்கு சஜிதாவுக்கு போனவங்க எந்திக்கவே இல்லை. நேரம் ஆகுது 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 ஆகுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தொழுது முடிச்ச பிறகு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, நான் நினைச்சேன் வஹி வருதோன்னு நினைச்சேன், ஏதோ வஹி வந்துகிட்டு இருக்கு போல இருக்கு, அதனாலதான் பேசாம சஜிதால உட்காந்துட்டாங்க அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் நினைச்சேன் மூத்தாயிட்டாங்களோன்னு நினைச்சேன். இன்னொருத்தர் சொல்றாரு, நீங்க எல்லாம் நினைச்சீங்கப்பா, என்னால் நினைச்சுக்கிட்டே இருக்க முடியல, டப்ப டப்பான்னு அடிக்க ஆரம்பிச்சு நான் எந்திரிச்சுட்டேன்ட்டேன். என்னதான் நடக்குன்னு தெரியலையே, என்னன்னு பாத்துருவோன்ட்டுன்னு சஜிதால இருந்து எந்திரிச்சிட்டேன் பார்த்துட்டேன் அப்படிங்கிற. இப்படியாக ஆள் ஆளுக்கு பீதியை கிளப்புற அளவுக்கு சஜிதா நீண்டுகிட்டே போகுது. ஒரு கட்டத்துல சஜிதா முடிச்சு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச பிறகு சஹாபாக்கள் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன வழக்கத்துக்கு மாறா இப்படி போட்டியில, எப்போதுமே இவ்வளவு நேரம் போட மாட்டீங்களா, இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் சஜிதா அப்படின்னு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒண்ணும் இல்லப்பா, பேர புள்ள தோல்ல ஏறி உட்காந்துட்டான், சரி புள்ள உட்கார்றான், அவன் ஆசை தீர்ற வரைக்கும் இருக்கட்டும், நம்மளும் சஜிதாவில தானே இருக்கிறோம், அது ஒரு நல்ல இடம் தானே, சஜிதாவில இருக்கு நல்ல இடம் தானே, திக்ரு செஞ்சுக்கிட்டே இருப்போம், துவா செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்ட்டு நானும் இருந்துட்டேன். அப்ப சஜிதால எவ்வளவு நேரம் வேணாலும் இருக்கலாம்.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் சஜிதாவுல இருந்து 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 நீங்க துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது மாதிரி நீள சஜிதாக்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறாங்க. எனவே துஆவிற்கென்று தனி சஜிதா இல்லை. நாம் செய்கிற வேறு துவா சஜிதாக்களில் துவாவை சேர்த்துக்கொள்றோம். QURAN ஓதிட்டே சஜிதா பண்றீங்களா, துவா சேர்த்துக்குங்க. அல்லது தொழுகையில ஏதாவது ஒண்ணு மறந்து விட்டு மறதிக்கு ரெண்டு சஜிதா சகுவு செய்வீங்களா, மறதிக்கான சஜிதா, அதுல துவா செஞ்சுக்கங்க. வாய்ப்பு கிடைக்கிற சஜிதாக்களில் துவா செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒன்றும் தப்பு இல்லை. ஓதிக்கிட்டே இருக்கிறோம், ஓதணும், சூறா முடிஞ்சிருச்சு. இவன் நீங்க சொல்லக்கூடிய சூறாவுல சூறாவுடைய கடைசி வசனமே அதான், வஸ்ஜுது வக்தரிபினோன்னு சூறா முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து எந்திரிச்சு வந்த உடனே என்னத்தை ஓதுறது? எதை வேணாலும் ஓதிக்கலாம். ஒரு சூறா முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து என்ன சூறா வேணாலும் ஓதலாம். ஆனா வேற இடங்கள்ல ஓதிக்கிட்டே வரும்பொழுது இடையில வந்து இப்ப சூறா சாது சொன்னோம், சாதுல இடையில வரும். இடையில சஜு சுஜுது போயிட்டாங்கன்னா திரும்ப வந்து வேற என்னத்தை ஒண்ணு ஆரம்பிக்க கூடாது. அந்த வசனத்துக்கு அடுத்த வசனத்தை ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் பல பள்ளிவாசல்கள்ல சஜிதாவுடைய வசனம் ஓதப்படும். ஆஹ் சஜிதா செய்வாங்க. இப்ப அது செய்யலாமா கூடாதான்னு சொல்லி கேட்கிறாங்க. நம்ம ரசூல்லா செஞ்சதாக சொன்ன பட்டியலில் நாலே நாலு தான் இருக்குது. அதுல அந்த சூறா இல்லை. அவங்க எந்த சூறாவுக்கு சஜிதா பண்றாங்களோ அலிஃப்லாமீம் சஜிதான்னு சொல்லிட்டு ஒரு சூறா ஓதுவாங்க. அந்த சூறாவுல சஜிதா செய்யுமாறு வசனத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா நபிகளார் அதுக்கு சஜிதா செஞ்சாங்க என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனா அப்படி செய்யும் பொழுது ஓதுறோம், ஓதுனோன்னு அல்லாஹ்வுக்கு சிரமடைஞ்சிருவோமேன்னு சொல்லிட்டு உடனே சஜிதா பண்ணிட்டாங்க. இது தப்பா? இந்த புரிதலோடு செஞ்சா தப்பு இல்லை. இமாம் சஜிதா பண்றாரு, நம்மளும் சஜிதா பண்ண வேணும், தப்பு கிடையாது. இமாம் சுஜூதுக்கு போயிட்டார், நம்ம நின்றுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சுஜூது இந்த மாதிரி வழி மார்க்கத்துல வழிகாட்டி தரப்பட்ட காரியம் தான்றதுனால நம்மளும் துவா சஜிதால சேர்ந்து கலந்துக்கிட்டு பின்னாடி வந்து எந்திரிச்சு நின்னுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கிபிலாவை நோக்கி தான் சஜிதா செய்யணுமான்னு சொல்லி கேட்கறாங்க. நல்ல ஒரே விஷயம் தான், எவ்வளவு கேள்வி வரும், எல்லாமே தேவையான பயனுள்ள கேள்விகள் தான். கிபிலா கிபிலாவை நோக்கி தான் செய்யணும், வேற திசை நோக்கி செஞ்சிடக்கூடாது. கிபிலாவை நோக்கி தான் சுஜூது என்பது கிபிலாவை நோக்கி தான் இருக்கும். நன்றி செலுத்துறதுக்குரிய சஜிதா எப்படி பண்றதுங்கிறாங்க. அப்படியே விழுந்துட வேண்டியதான், அவ்வளவுதான். கைகளை உயர்த்தி தக் இப்ப இந்த இதுக்கும் கூட சில பேர் எப்படி செய்வாங்க தெரியுமா? அல்லாஹ் அக்பர் கையை உயர்த்திட்டு அல்லாஹ் அக்பர் தக்பீர்லாம் ஒண்ணுலாம் கிடையாது. இதுக்கு இதுக்கு தக்பீர் கிடையாது, கைகளை உயர்த்துறது கிடையாது. சுஜூது செய். சுஜூதுனா என்ன? ஏழு எட்டு உறுப்புகள் பூமியில போய் படுற மாதிரி உட்காரணும். அந்த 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 ஸ்டெப்புக்கு பேரு சுஜூத். அந்த ஸ்டெப்புக்கு டைரக்டா பேர் வேண்டியதான். எந்திரிச்சு நின்று தக்பீர் சொல்லி தக்பீர் கட்டிலாம் போற ஆட்கள் இருக்கிறாங்க, கையெல்லாம் கட்டிட்டு அதான் அப்படி அப்பெல்லாம் ஒண்ணு கிடையாது, நேரடியாக அதுக்கு பேர் வேண்டியதான், அவ்வளவுதான் முடிஞ்சு. அது இது இதை ஒட்டிய இன்னொரு துணை கேள்வி, நேரடி இல்லை இருந்தாலும் சம்பந்தப்பட்ட கேள்வி தான். என்ன கேட்குறாங்கன்னா, ஃபஜ்ரில் ரெண்டாவது ரக்காத்துல குனூத் ஓதுறாங்க, அந்த குனூத் ஓதுறது சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த குனூத் ஓதுறது சரியில்லை.
ஆனா hadees ல இருக்கா? hadees ல இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுகுல குனூத் ஓதினார்கள் அப்படின்னு இருக்கு. உடனே அவங்க அதை தான் காட்டுறாங்க, பாத்தீங்களா ரசூலுல்லாஹ் சுபுகுல குனூத் ஓதுனாங்கன்னு இருக்குல்ல, அதனால தான் நாங்க ஓதுறோம் அப்படின்னு. சுபுகுல ஓதுனாங்கன்னு இருக்குது, சுபுகுல ஓதுனாங்கன்னு மட்டும் இருந்தா நீங்க சுபுகுல வரும் ஓகே. அடுத்த hadees ஐ பார்த்தா லுஹர்ல ஓதுனாலும் இருக்கு, அதுக்கடுத்த hadees ஐ பார்த்தா அசர்ல ஓதுனாங்கன்னு இருக்கு, இன்னொரு hadees ஐ பார்த்தா மக்ரிப்ல ஓதுனாங்கன்னு இருக்கு, இன்னொன்னுல பார்த்தா இஷால ஓதுனாங்கன்னு இருக்கு, அஞ்சு வக்துலயும் ஓதுனாங்கன்னு hadees இருக்கு. அப்ப நீங்க என்ன சுபுவை மட்டும் முடிக்கிறீங்க? நீங்க குனூத்து ஓதுற ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நீங்க செஞ்சா நீங்க அஞ்சு வக்துலயும் ஓதணுமே, ஏன் நீங்க ஒண்ணுல மட்டும் ஓதுறீங்க? இந்த கேள்விக்கு அவங்கள்ட்ட ஆன்சர் இல்லை. ஒண்ணு. சரி, அப்ப நீங்க அடுத்து கேட்பீங்க, அஞ்சு வக்துல ஓதிருக்காங்களா, நீங்க ஒரு வக்துல கூட அவங்களாவது ஒண்ணுலயாவது சஜிதா பண்றாங்க, நீங்க ஒண்ணுலயே ஒண்ணு ஒண்ணுலயாவது குனூத்து ஓதுறாங்க, அஞ்சுக்கு ஒண்ணு. தமிழ்ல சொல்லுவாங்களா அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்ல, அந்த மாதிரி ஏதோ அஞ்சுல தான் முடியல, ஒண்ணுலயாவது குனூத்து ஓதுற, நீ அது கூட ஓத மாட்டேங்கிறிய. அடுத்த கேள்வி வரும்ல, நம்ம ஏன் ஓதுறது இல்லை அப்படின்னா, இந்த அஞ்சு வக்துலையும் ரசூலுல்லாஹ் குனூத்து ஓதுனதாக வர்ற செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இக்கட்டான தருணத்துல முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய இழப்பு துன்பம் ஏற்பட்ட பொழுது அந்த துன்பத்திற்காக அல்லாஹ்விடத்திலே முறையீடு செய்வதற்காக நபிகளார் செய்த குனூத்து. அது குனூத்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா துவான்னு அர்த்தம். ஒன்னும் தப்பா வேற ஒன்றும் வேற வேற ஏதோ ஒண்ணு நினைச்சுக்காதீங்க. குனூத்துனா துவா, துவாவுக்கு இருக்கிற இன்னொரு சொல்லுதான் குனூத்து. ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. ஏன் துவா செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தோழர்கள் ஒரு எழுபது பேரை நயவஞ்சகமா கூட்டிட்டு போய் அவங்கள கொலை பண்ணிடுவாங்க சில பேர். ரசூலுல்லாஹால தாங்கவே முடியாது, அநியாயமா நம்மளை ஏமாத்தி கூட்டிட்டு போய் நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸை கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்துவாங்க. ஒவ்வொரு நேரம் தொழுகையிலையும் அல்லாஹ் அவங்கள சும்மா விடாத, அவங்கள சும்மா விடாத, அவங்கள நீ பாத்துக்க, அவங்கள நீ பாத்துக்க அப்படின்னு வேதனை தாங்க முடியாம கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் போதும். ஒரு மாசத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சாந்தி அடைஞ்சு, சரி ஓதிக்கிட்டே இருக்க முடியும், கேட்க வேண்டிய அளவுக்கு நான் அல்லாஹ்விட்ட கேட்டுட்டோம்னு சொல்லிட்டு மன திருப்தி அடைஞ்சு ஒரு கட்டத்துல அதை நிப்பாட்டிடுவாங்க. அந்த மாதிரி குனூத்து மார்க்கத்துல இருக்கு. அந்த குனூத்தை ஏதேனும் ஒரு நெருக்கடி வரும்போது ஓதலாமா? ஓதுங்க, எல்லா வக்திலையும் ஓதுங்க, மார்க்கத்துல தப்பு இல்லை. இப்ப பாலஸ்தீனத்துல போர் நடக்குது, மக்கள் வந்து பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க, அநியாயமா கொல்லப்பட்டு இருக்கிறாங்க, வேதனை தாங்க முடியல, குழந்தைகள் கொல்லப்படுறாங்க, பெரியவர்கள் கொல்லப்படுறாங்க, முதியவர்கள் கொல்லப்படுறாங்க. ஒவ்வொரு வக்திலையும் கையேந்துங்க, தப்பு இல்லை. அதுல குனூத்து சுபுவுக்கு மட்டும் ஓதுவீங்க, மற்றதுக்கு ஓத மாட்டீங்கன்னா அது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த குனூத்தும் அவங்க என்ன குனூத்து ஓதுறாங்க தெரியுமா? ஓதுற குனூத்தும் வளமையாக இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய நேரத்துல ஓதுற குனூத்து ஓதுறது இல்ல. வித்ருல ஓதுற சொல்ல சொல்லி கொடுத்தாங்க பாத்தீங்களா? அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத் வஹாஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லி ஃபீமா ஆதைத். அந்த குனூத்தை இதுல சுபுல ஓதிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அஞ்சு வக்திலையும் ஓதுன குனூத்து இது இல்லவே இல்லை. ரசூலுல்லாஹ் அஞ்சு வக்திலையும் ஓதுன குனூத்து வேற. யா அல்லாஹ் அவர்களை பிடி, உன் பிடியை அவர்கள் மீது இறக்கு, அவர்களை நீயே பார்த்துக்கொள். இந்த துவாவை தான் அஞ்சு வக்திலையும் குனூத்திலையும் ஓதுனாங்க. அப்ப நீங்க ஒரு வக்து ஓதி நாளை புறக்கணிக்கிறீங்க ஒண்ணு, பிரச்சனைக்குரிய நேரத்துல ஓதணும் ஓதுறீங்க ரெண்டு, வித்திரில ஓத வேண்டிய குணத்தை போய் இதுல ஓதிக்கிட்டு இருக்கீங்க மூணு. அது மாதிரி செய்யக்கூடிய எல்லாமே பிழைகளாக தவறுகளாக அதை சுற்றி இருக்கிறது. இதையெல்லாம் சீர்திருத்தி கொண்டு அவர்கள் குனூத்து ஓதுனா ஓகே. இப்ப இங்க நம்ம நானாமனா பள்ளிவாசல்ல குனூத்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அநேகமா இந்த பாலஸ்தீன் விவகாரம் ஆரம்பிச்ச நேரத்துல தான் அங்க சுபுல மற்ற விதத்துல ஓதுறாங்களான்னு தெரியல. பெரும்பாலும் சுபு மட்டும்தான் எனக்கு அந்த டயத்துல மார்க்கெட் போற நேரத்துல அந்த வாய்ப்பு கிடைக்கும். அங்கிட்டு போனோம்னா சுபுகுல வளமையா ஓதுறாங்க. இந்த ஒரு இரண்டு மாத காலமா ஓதப்பட்டுக்கிட்டு வருது. பாலஸ்தீன் விவகாரம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து சுபுகுல குனூத்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குனூத்துல சில வார்த்தைகளை இப்படி கேட்டுட்டு அந்த வார்த்தைகளை கேட்கறாங்க. அந்த மக்களுக்காக வேண்டி அவங்களுடைய எதிரிகளை அழிச்சிடலாம், அந்த மக்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இமாமே அந்த துவா ஓதிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவர் ஒரு வக்துல மட்டும் தான் ஓதுறாரு. ஒரு வக்துல ஒரு சுபுல மட்டும் ஓதிக்கிட்டு இருக்கிறாரு. அது இங்க எனக்கு தெரிஞ்சு வேற எந்த பள்ளிவாசல்கள்லையும் இது மாதிரி தொடர்ந்து ஓதப்படுறதாக தெரியல. நம்ம பள்ளியில கூட ஆரம்பிச்சோம், சில நாட்கள்ல நம்மளும் அதை முடிச்சுட்டு நிப்பாட்டிட்டோம். அவர் இன்னும் தொடர்ந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நோக்கத்துல, இந்த வடிவத்துல, இந்த மாதிரி ஸ்டைல ரசூலா காட்டி தந்த சுன்னத்துகளை எல்லாம் பேணி ஓதப்பட்டால் அது ஏற்கப்படக்கூடியதுதான். ஓகே, ஒன்றும் தப்பு இல்லை. ஒருவேளை நம்ம சொல்ற இந்த பிழைகளோடு கூடிய குனூத்தாக இருந்து நாம போய் தெரியாம தொழுகையில் நின்றுட்டோம் அப்படின்னா நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, சும்மா நினைக்க வேண்டியதான். நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம கையை கீழே போட்டு அப்படி சும்மா நினைக்க வேண்டியதான். அவரை ஓதி முடிச்சுட்டு சஜாக்கு போவாரு, அதோட சேர்ந்து சஜிதா போயிட வேண்டியதான். நம்ம மேல ஒன்றும் குற்றமாகாது.